எல்லாருக்கும் வணக்கம். எப்படி ஆரம்பிக்கிறேன்னு தெரியல, நெஞ்செல்லாம் ஒரே பாரமாக இருக்குது. கரூர் சம்பவம் இப்போ வர கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு பேர் உயிரிழந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் பதினாறு பெண்கள், ஆறு குழந்தைகள். அப்பா, கேட்கவே முடியல இதெல்லாம். இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் எதுக்கு இந்த குழந்தையை கூட்டிகிட்டு அந்த கூட்டத்துக்கு போகிறாங்க? அப்படி என்ன இங்கே கிடைக்குது? ஒரு பக்கம் பரிதாபப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அவங்களுக்குலாம் மெச்சூரிட்டியே இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். சப்போஸ் மெச்சூரிட்டி இருக்குது அப்படின்னா, ஒன்று விஜய்ன்ற ஒரு ஆக்டரோ அல்லது அரசியல்வாதியை பார்க்கறதுக்கு இவ்வளோ பெரிய கூட்டத்தின் நெரிசலில் போய் பார்க்கணும் அப்படின்ற அவசியம் இருந்திருக்காது. அப்படியே போயிட்டாங்க அப்படின்னாலும் ஓரளவுக்கு கூட்டம் கொஞ்சம் அதிகமாகும் போது வெளியே வர அவங்க திங்க் பண்ணியிருப்பாங்க, மெச்சூரிட்டி இருந்திருந்தா. இப்போ வர நிறையா பேர் காயம்பட்டு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கு. அவங்களுக்கும் இதே தான். இவங்களுக்குலாம் சுத்தமாக மெச்சூரிட்டியே கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு விஜயை போய் பார்த்து நீங்கள் என்ன உங்களுக்கு அதில் கிடைக்குது, அப்படி என்ன அவர் கொடுக்குறாரு அங்கே உங்களுக்கு? இப்போ வர பாருங்கள், இப்போ இந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறமும் நிறையா பேர் விஜய்னா அப்படியே நான் உசுறு கொடுப்பேன் உசுறு கொடுப்பேன் அப்படின்னு. இப்போ பாருங்க, இத்தனை உசுறு போச்சு. இப்போ அதே வார்த்தை எல்லாரும் சொல்ல தயாரா? இதுக்கு முன்னாடி விஜய்க்கு உயிரை கொடுப்பேன் உயிரை கொடுப்பேன்னு சொன்னவங்களாம் இப்போ இந்த உயிர் இத்தனை உயிர் போயிடுச்சு, இப்போவும் அதே வார்த்தையை அவங்க சொல்லுவாங்களா? ஆக்சுவலாக இந்த மாதிரி வசனங்களே தப்பானது. நான் அவருக்காண்டி உயிரை கொடுப்பேன் இவருக்காண்டி உயிரை கொடுப்பேன். உங்கள் வீட்டில் உங்களை இதுக்கு தான் பெற்று வளர்த்தாங்களா? உங்கள் வீட்டில் உள்ளவங்களா யாருக்காக உயிரை கொடுக்குற? ஆக்சுவலாக இந்த டயலாக்லாம் இனிமேல் யாரும் பேசாதீங்க ப்ளீஸ். தயவு செஞ்சு. எல்லாருமே மெச்சூரிட்டியோட பக்குவத்தோட பொறுப்புணர்வோடு இருந்துக்கணும். எல்லாருமே அரசாங்கம் மட்டும்தான் பொறுப்புணர்வோடு இருக்கணும்னு இல்லை, நம்ம இந்த சொசைட்டியில் உள்ள ஒவ்வொருத்தருக்கும் பொறுப்புணர்வு வேணும். அதை விட்டுட்டு நீங்கள் நம்மளாம் நம்ம பப்ளிக்கெல்லாம் நம்ம என்ன வேணால் பண்ணலாம், இஷ்டத்துக்கு இருக்கலாம், கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் பொறுப்பு இருக்குது அப்படின்லாம் இல்லை. ஆக்சுவலாக இதில் கவர்மெண்ட் மிஸ்டேக்கும் இருந்திருக்கலாம். அவங்களும் ஸ்பேஸ் உள்ள இடத்த கொடுத்துருக்கணும். கூட்ட நெரிசல் எங்கே அதிகமாக இருக்கும் அங்கே கொடுக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சிருக்கணும். கூட்ட நெரிசல் இல்லாத இடத்த கொடுத்து எவ்வளோ பேருக்கு வருவாங்கன்னு அவங்களுக்கு கணிப்பு இருக்கும். இதெல்லாம் பார்த்து அவங்க கொஞ்சம் இடம் பெரிய இடமா பார்த்து கொடுத்துருக்கணும். போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்து அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தி அதிகமாக கூட்டம் ஏற்பட போகுது அப்படின்னா டக்குன்னு ஏதாவது மூவ் பண்ணி கிளியரன்ஸ் பண்ணி விடுற மாதிரி அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கணும். இதில் கவர்மெண்ட் மிஸ்டேக்கும் இருக்குது கண்டிப்பாக. அதே நேரத்தில் சேம் டைம் பப்ளிக் நமக்கும் ரொம்ப பொறுப்பு இருக்குது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த சமுதாயத்தில் ஒரு பொறுப்பு இருக்குது. அதை விட்டுட்டு நாங்களாம் இஷ்டம் போல் இருப்போம், அவங்களுக்கு உசுரை கொடுப்போம் இவங்களுக்கு உசுரை கொடுப்போம், அவங்களுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம். சப்போஸ் இப்போ முதல்வரை பற்றி சொன்னாலும் அது தப்பு, ஸ்டாலினுக்காக நாங்கள் உயிரை கொடுப்போம்னு சொன்னாலும் அது தப்பு, விஜய்க்காக நாங்கள் உசுரை கொடுப்போம் அப்படின்னாலும் அது தப்பு தான். அரசியல் ஓகே, எல்லா நாட்டிலையும் அரசியல் அரசியலாக பார்க்குறது வேற. பட் இந்த உசுரை கொடுக்குறது, மொட்டை அடிக்கிறது, சோறு சாப்பிட்றது, இப்படி இந்த டயலாக் இந்த மாதிரி செயல்களே முதல்ல அறிவுறுக்கத்தக்கது. இதெல்லாம் செய்யக்கூடாது. இப்போ உயிர் போயிடுச்சு, விஜய்க்காக உயிர் கொடுப்பேன் உயிர் கொடுப்பேன்னு சொன்னவங்களாம் இப்போ எங்கே அவங்களாம் இதை சொல்லுவாங்களா? இப்போ திருப்பி இந்த மாதிரி விஜய்க்காக நான் உசுரை கொடுப்பேன் உசுரை கொடுப்பேன்னு பேசி பேசி தான் இப்போ இவ்வளோ கூட்டத்தை திரட்டி இப்போ இந்த மாதிரி ஆயிருக்கு. ஆக்சுவலாக இவ்வளோ கூட்டத்தில் நெரிசடியில் போய் பார்க்கணும்னு என்ன அவசியம் இருக்குன்னு கேட்குறேன் நான். அவர் என்ன இங்கே கொடுக்குறாரு? அப்படி ஒன்றுமே இல்லை. ஜஸ்ட் கையை ஆட்டுவார், இல்லாட்டி அவர் வாய்ஸ் நம்ம காதில் கேட்கும், அவர் ஃபேஸை நேரில் பார்ப்போம். இதானே கிடைக்கும் உங்களுக்கு. அதை விட்டு உங்களுக்கு என்ன கிடைக்குது அங்கே? உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்குதா? இல்லை உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் கிடைக்குதா? இல்லை உங்கள் கெரியர் பில்ட் ஆகுது அங்கே போய்? என்ன கிடைக்குது அங்கே போய்? ஸ்டில் இதுக்கப்புறமும் யார் எங்கே கூட்டம் போட்டாலும் நார்மலாக இருக்குது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது, அல்லது நார்மலாக இருக்குது, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னா போய் பாருங்கள். அது அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்களை போய் பாருங்கள், அது பிரச்சனை இல்லை. பட் கூட்டம் நெரிசலாக இருக்குது, நான் என்னன்னாலும் பார்த்துருவேன், எப்படினாலும் இடித்து முடிச்சுட்டு போய் பார்த்துருவேன், அடித்து பிடிச்சிக்கிட்டு போய் பார்த்துருவேன், எப்படியாவது பார்த்துடணும், இப்படிலாம் தயவுசெய்து யாரும் திங்க் பண்ணாதீங்க ப்ளீஸ். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் சொல்லு, போன உசுரை யார் கொடுப்பா இனிமே? என்ன பண்ணி யார் போய் பார்த்து என்ன பிரயோஜனம்? இந்த கூட்டத்தில் இறந்தவங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒரு அரசியல் கூட்டம். இந்த கூட்டத்தில் இறந்தவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு அரசியல் தெரியுமா தெரியாதாங்கிறத விட இவங்களுக்கெல்லாம் பொறுப்பே இல்லை. அதான் மெயின். இங்கே அரசியல் தெரியுது தெரியல, அது அப்புறம் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறோம் பண்ணல அது அப்புறம். இவங்களெல்லாம் முதல்ல பொறுப்புங்கிறதே இல்லை. சும்மா எல்லாரும் கூட்ட நெரிசலில் போய் கத்திக்கிட்டு கையா முய்யான்ட்டு போய் பார்க்குறாங்க. நானும் போய் பார்ப்பேன், நான் போய் விஜய் விஜய் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படின்னா அது ஒரு கெத்து. இப்படி ஒரு மென்டாலிட்டியில் உள்ள ஒரு சொசைட்டியில் இந்த மாதிரி தான் நடக்கும். அது என்ன ஒரு ஆக்டரையோ ஒரு ஃபேமஸான பர்சனையோ விஜய் சாரையோ அல்லது வேறு யாரையோ போய் பார்த்துட்டு வந்தால் நம்மளாம் கெத்து, இல்லை ஒரு பெரிய அரசியல்வாதியை போய் பார்த்துட்டு வந்தால் நமக்கெல்லாம் கெத்தா? அது என்ன கெத்து? இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி இருக்க சொசைட்டியில் இந்த மாதிரி தான் நடக்கும். ஆக்சுவலாக எல்லாரோட மென்டாலிட்டியும் மாறணும், மைண்ட் தாட்டும் மாறணும், மெச்சூரிட்டி வரணும் எல்லாம். அதை விட்டுட்டு நான் இவரை பார்த்துட்டா எனக்கு பெருமை, இவரை பார்த்துட்டா எனக்கு கெத்து, நான் பார்த்தியா, நான் நான் அவரை விஜய் சாரை போய் பார்த்துட்டு வந்து அதை ரெண்டு பிக் எடுத்துகிட்டு போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காமிக்கிறது, ஃபேமிலிகிட்ட காமிக்கிறது, அதை ஒரு பந்தா பண்ணிக்கிறது, இப்படி ஒரு மென்டாலிட்டியில் தெரிஞ்சோம்னா இப்படி தான் நடந்துக்கிட்டே இருக்கும் நம்ம ஊரில். அது விஜய் சாருக்கும் நடக்கலாம், ஸ்டாலின் சாருக்கும் நடக்கலாம், இன்னும் மற்ற ஃபேமஸான பர்சன் அரசியல்வாதியாக இருக்கலாம், அல்லது ஆக்டராக இருக்கலாம், அல்லது யாராக வேணால். நம்ம பப்ளிக் மென்டாலிட்டி மாறாத வர இது இப்படி நடந்துக்கிட்டே இருக்கும். தயவுசெய்து எல்லாரும் மெச்சூரிட்டியோடு நடந்துக்கங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கும் மெச்சூரிட்டியோடு நடக்க சொல்லி, யார் ஒரு ஃபேமஸான பர்சனோ அரசியல் பர்சனோ யாரையும் பார்க்குறதுனால நமக்கு பெருமை கிடையாது, அது ஒரு கெத்து கிடையாது. அதை சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுட்டு வீட்டில் உள்ளவங்க மொத்தமாக கிளம்பி கிளம்பி போகிறாங்க. சில ஃபேமிலிலாம் பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம், என்ன போயிட்டு எடுத்துகிட்டு வர்றீங்க நீங்கள் வீட்டுக்கு வரும்போது திரும்ப வரும் கொடுத்துட்டு தான் வந்திருக்காங்க நிறைய பேர் போய் உயிரை. அந்த முப்பத்தெட்டு குடும்பத்துலையும் அந்த இறந்த பர்சன் இருந்திருந்தால் அவங்க ஈஸியாக சாப்பிட்ருக்கலாம். இனிமேல் அவங்க இல்லாதனால அவங்க சாப்பிட கூட கஷ்டமாக இருக்கலாம் சில குடும்பத்தில். அந்த முப்பத்தெட்டு குடும்பத்தில் சொல்கிறேன், என்ன சாதிச்சுட்டா போ நம்ம விஜய் சாரை பார்த்து சொல்லுங்கள். இது விஜய் சாருக்கு மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் சரி, ஒவ்வொரு ஃபேமஸான ஒரு ஆக்டருக்கும் சரி, ஃபேமஸான ஒரு சிங்கருக்கும் சரி இது பொருந்தும். யாரையும் நம்ம பார்க்குறதுனால நம்ம வளர்ந்துட மாட்டோம், நம்மளோட மதிப்பு கூடிராது, அல்லது நம்மளோட ஃபினான்ஷியல் மேலே வந்துடாது, அல்லது நம்ம ஹெல்த் நல்லாயிராது. ப்ளீஸ் பார்க்குறதுனால ஒன்றுமே இல்லை. அதை விட்டு அது இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இனிமையாவது ஒவ்வொரு ஆக்டர் மேலேயும் சரி, சிங்கர் மேலேயும் சரி, அரசியல்வாதி மேலேயும் சரி, அப்படியே ஒரு மாதிரி வெறி பிடிச்ச மாதிரி பற்றா இருக்கிறதெல்லாம் தப்பு. யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடலாம், அது தப்பு இல்லை. பட் இந்த மாதிரி நான் இவர் மேலே வெறி, நான் வந்து விஜய் சாரோட வெறியன், நான் வந்து அஜித் சாரோட வெறியன், நான் வந்து ரஜினி சாரோட வெறியன், இந்த மாதிரி மென்டாலிட்டி இருந்தால் நம்ம சொசைட்டி இது மாதிரி அங்கங்கே அடிபட்டுக்கிட்டே இருக்கும். முதல்ல இந்த மாதிரி மென்டாலிட்டி இருக்கிறது மாறுங்க. எல்லாரும் எல்லாரும் பொறுப்புணர்வோடு நடந்துக்கங்க. அப்போ தான் இதெல்லாம் தவிர்க்க முடியும். வெறும் அரசாங்கம் மட்டும் முயற்சி எடுத்து இதை தவிர்க்க முடியாது. நமக்கும் எல்லாருக்கும் பொறுப்பு உணர்வு வேணும். அந்த ஆத்மாக்கெல்லாம் சாந்தி அடைய நம்ம எல்லாரும் ப்ரே பண்ணிப்போம்.